நமோ தஸ்ஸ பகவதோ அரஹதோ சம்மா சம்புத்தஸ்ஸ. அந்த பாக்கியமுள்ள அரஹத் சம்மா சம்புத்த பகவானுக்கு எனது நமஸ்காரங்கள். இன்றைய தினம் நான் உங்களோடு பகிர இருப்பது வந்து புத்த பகவான் போதித்த ஒழுக்கமா ஒழுக்க வழிகள். இந்த ஒழுக்க வழிகள் ஆனது வந்து சீலங்கள் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த சீலங்கள் வந்து அனைத்து மக்களும் வந்து பின்பற்ற வேண்டிய சீலங்களாக ஐந்து சீலங்கள் புத்த பகவானா பகவானால் எடுத்துரைக்கப்பட்டுள்ளன. அதில் முதலாவது வந்து உயிர்களை கொல்லாதிருத்தல், இரண்டாவது வந்து திருடாதிருத்தல், திருடுவதை தவிர்த்தல், மூன்றாவது வந்து பாலியல் ரீதியான காம செயல்களில் செயல்களை தவிர்த்தல், நான்காவது வந்து பொய் கூறுதல் அதை தவிர்த்தல், ஐந்தாவது வந்து மதுபானம் போதைப் பொருட்கள் இவற்றை தவிர்த்தல். இந்த ஐந்து சீலங்களும் வந்து அனைவரும் கடைப்பிடிக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. உண்மையிலே வந்து நான் பௌத்த புத்த பகவானின் இந்த போதனைகளின்படி நடக்க ஆரம்பித்த பிறகு இந்த ஐந்து சீலங்களையும் கடைப்பிடிக்க கூடியதாக இருந்தது. அவ்வாறு கடைப்பிடிக்கும் போதும் வந்து எனக்குள்ளாக வந்து நான் செய்யும் தவறுகள் வந்து எனக்கு நன்கு அறி அறியக்கூடியதாக இருந்தது. முதலாவது வந்து உயிர்களை கொல்லாது கொள்வதை தவிர்த்தல். ஸோ என்னை பொறுத்தவரையில் ஒரு மனித உயிரை கொல்லாவிட்டால் நான் கொலை செய்யவில்லை என்ற ஒரு மனநிலையில்தான் நான் இந்த முதலாவது ஒழுக்க நெறியை பின்பற்றினேன். ஆனால் பௌத்த துறவி மடத்தில் நான் வாழ்ந்த போது அங்கு நான் அறிந்து கொண்டது, அதாவது எறும்பு. இந்த எறும்பை கூட வந்து நாங்கள் கொலை செய்யக்கூடாது. அனைத்து உயிர்கள், அது மனித உயிர் மாத்திரமில்லை. முன்னர் வந்து நான் வந்து கரப்புத்தானை அடிப்பது வழக்கம். ஆனால் இந்த சீலத்தை கடைப்பிடிக்க ஆரம்பித்த பின்னர் வந்து கரப்பத்தானை வந்து கிளவுஸ் போட்டு அதை பிடித்து வெளியில் எறிவது வந்து வழக்கமாக்கி கொண்டேன். ஆனால் சில சமயங்கள் வந்து பிடிக்கும் போது கரப்பத்தான் மரணித்த சம்பவங்கள் பல உண்டு. ஆனாலும் வந்து முன்னர் போல ஒரு கரப்பத்தானை கண்டவுடனே செருப்பை எடுத்துக்கொண்டு ஓடும் அந்த நிலைமை இப்போது இல்லை. ஆகவே இந்த உயிர்களை கொல்லாதே கொல்வதை தவிர்த்தல் வந்து பாலி மொழியில் வந்து பானாதி பாடா வேரமணி. ஸோ இந்த பாலி மொழியில் தான் அனைத்து இடங்களிலும் வந்து இந்த ஐந்து சீலங்கள், பஞ்ச சீலங்களை நாங்கள் வந்து அனுஷ்டிப்பதற்கான அந்த பௌத்த துறவியிடமிருந்து அனுமதி பெற்று அந்த பௌத்த துறவியின் உதவியுடன் நாங்கள் அந்த ஒரு கொள்கையை ஏற்படுத்தும் போது இந்த ஐந்து சீலங்களும் பாலி மொழியிலே தான் நமக்கு கொடுக்கப்படுகின்றன. அவற்றை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்று சொல்லி நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இரண்டாவது வந்து திருடுவதை தவிர்த்தல். உண்மையிலே வந்து நான் வந்து திருடுவதை தவிர்த்தலும் வந்து நான் திருடுவதில்லை என்று சொல்லி மிகவும் சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் இந்த சீல ஒழுக்க நெறியை பின்பற்றும் போது நான் அறிந்து கொண்டேன், எது எனக்கு கொடுக்கப்படவில்லையோ அதை நான் எடுத்தேன் என்று சொன்னால் அது வந்து இந்த திருடுவதற்கு சமமாக இருக்கும். அதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு பொருள் ஒன்று இருக்கு, அவர்கள் வந்து என்னிடம் தரவில்லை, ஆனால் நான் அந்த கியூரியோசிட்டி காரணமாக அதை எடுத்து பார்த்தாலோ அல்லது வந்து இது யாருக்கும் பொதுவான ஒன்று நான் எடுத்துட்டு போவோம் என்று சொல்லி எடுத்துட்டு வந்தாலோ அதுவும் திருடுவது ஆகத்தான் அமையும். அதாவது அந்த பொருள் எமது கைகளில் எமக்கு தரப்பட வேண்டும். அப்படி அது தரப்படாவிட்டால் அந்த பொருள் வந்த பொருளை நாங்கள் தொடக்கூடாது என்பதை அறிந்து கொண்டேன். ஆகவே இந்த பஞ்ச இந்த இரண்டாவது சீலமானது, அதாவது அடிநாடான வேரமணி, இதுவும் வந்து மிகவுமே வந்து ஒரு முக்கியமான சீலமாக அமைகின்றது. அடுத்த சீலமாக அமைகிறது வந்து காமச் செயல்களில் ஈடுபடுதல், செக்ஷுவல் மிஸ்கண்டக்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படும். அதாவது வந்து பாலியல் உறவு வந்து தகாத விதத்தில் பாலியல் உறவுகளில் ஈடுபடுதல். இது அப்ரமா சன்னியா வேரமணி என்று கூறப்படுகின்றது. அடுத்த இது வந்து பொய் சொல்வதை தவிர்த்தல், அதாவது வந்து புறங்கூறுவதை தவிர்த்தல், பொய் பேசல். இது வந்து மிகவுமே கஷ்டமான ஒரு விடயம். அதனாலே தான் மௌனத்தை பேணி பாதுகாக்க சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் உண்மையை பேசுவது வந்து எல்லா நேரத்திலும் வந்து அது பாதுகாப்பானது அல்ல. எல்லா இடங்களிலும் நாங்கள் உண்மையை சொல்ல முடியாது. ஆகவே ஆனால் பொய் பேசாமல் இருக்க வேண்டியது என்பது ஒரு கட்டாயமான ஒரு நிபந்தனையாக இருக்கின்றது. அவ்வாறு உண்மை பேச முடியாத சந்தர்ப்பத்தில் வந்து அமைதியை பேணுவது வந்து ஒரு வகையான ஒரு வழியாக காணப்படுகின்றது. அதாலே தான் தியான இடங்களில் வந்து இந்த ஐந்து பஞ்ச சீலங்களும் வந்து ஆக்சுவலி எட்டு நாங்கள் கடைபிடிக்கிற நாங்கள் இவற்றை கடைபிடிப்பதற்காக தியான இடங்களில் மௌனத்தை கா காப்பது வழக்கமாக இருக்கின்றது. ஏன்னா மௌன தியானமாக இருக்கும் போது இந்த நான்காவது வாயால நாங்கள் செய்கின்ற அந்த தவறுகளை வந்து தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஆகவே இந்த மௌனத்தை பேணுவதால இந்த ஒழுக்க நெறியை பின்பற்றக்கூடியதாக இருக்கும். முசாவாடா வேரமணி என்று கூறப்படுகின்றது. ஐந்தாவது வந்து மதுபானம், போதைப்பொருள் இவற்றை தவிர்த்தல். உண்மையிலே வந்து இந்த புத்த பகவானிடம் சரணடைந்த பிறகுதான் நான் உண்மையிலே முற்று முழுதாக மதுபானம் அருந்துவது வந்து நிப்பாட்டின நான். அது எனது வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருந்தது. அதே நேரம் வெஜிடேரியன், அதாவது வந்து உயிர்களை கொல்லாதே என்றதற்கு அமைய மரக்கறி உணவை உண்ண காரணமாக அமைந்ததும் வந்து புத்த பகவானிடம் சரணடைந்தது. இன்றைய காலகட்ட புத்த பகவான் மச்சம் சாப்பிடக்கூடாது என்று எங்கும் சொல்லவில்லை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அனைத்து உயிர்களும் கொல்லப்படும் விதம், அதாவது வந்து பண சம்பாதிப்புக்காக இந்த உயிர்கள் உயிரினங்கள் வந்து அந்த ஃபார்ம்ஸ் ஃபேக்ட்ரிஸில் வந்து அவர்கள் வந்து அந்த தீனி அந்த அதாவது வந்து செயற்கை முறையில் வந்து அந்த மிருகங்கள் வந்து பெருப்பி உடல் பெருப்பிக்கப்பட்டு பின்னர் அவை கொலை செய்யப்படும் விதத்தை நாங்கள் பார்த்தால் நிச்சயமாக வந்து நாங்கள் வந்து அந்த மிருகங்கள் மீதுள்ள அந்த அன்பின் காரணமாக அந்த மிருகங்களை உண்ணாமல் தான் இருப்போம். ஆகவே அவற்றை பார்த்தி பார்த்தால் நல்லம். தீபேத் போன்ற சில இடங்களில் வந்து பனிகளில் வாழும் பௌத்த துறவிகள் வந்து மச்சம் சாப்பிட்டு சாப்பிடுவார்கள். என்னென்னு சொன்னால் அது மிகவுமே அவர்களுக்கு அவசியமான ஒரு தேவையாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் தான் எங்களுடைய சூழ்நிலை எங்களுடைய இடத்துக்கு ஏற்ற மாதிரி எதை சாப்பிடணும் என்றது நாங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் மரக்கறி சாப்பிட ஆரம்பித்த பிறகு எனது வாழ்வில் பாரிய மாற்றங்கள் உருவானது என்பதை நான் சொல்லலாம். இந்த ஐந்து சீலங்கள் வந்து நாங்கள் தினமும் கடைபிடித்தாலும் போயா தினங்களிலும் நாங்கள் தியான ஈடுபாட்டில் ஈடுபடும் போதும் வந்து எட்டு சீலங்களை நாங்கள் கடைபிடிக்கிறவர்களாக இருக்கின்றோம். இந்த ஐந்து சீலங்களுடன் மூன்று சீலங்கள் உள்ளடக்க உள்ளடக்கப்படுகின்றன. அந்த மூன்று சீலங்களாக அமைவது வந்து ஒன்று வந்து ஆறாவதாக அமைவது வந்து நாங்கள் வந்து உயர் மெத்த கட்டில் போன்றவற்றை வந்து தவிர்க்க வேண்டும். அடுத்தது வந்து நாங்கள் வந்து அலங்காரங்கள், இந்த அலங்காரங்கள் எதையுமே வந்து நாங்கள் வந்து தவிர்க்க வேண்டும். அதே நேரம் வந்து களியாட்டுக்கள் அதுவற்றையும் தவிர்க்க வேண்டும் என கூறப்படுகின்றது. அத்துடன் வந்து எட்டாவது அவர் பௌத்த துறவிகள் வந்து பத்து சீலங்களை பின்பற்றுபவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுடைய நிலை வந்து இன்னும் அதிகமான ஒன்றாக காணப்படுகின்றது. அதாவது பத்து சீலங்களை அவர்கள் பின்பற்றுகிறவர்களாக. அந்த நாங்கள் எட்டு பின்பற்றுகின்றோம். அவர்கள் வந்து அந்த எட்டுல வந்து ஒன்றை எட்டும் நாங்கள் எட்டு வந்து ஒன்றாக பின்பற்றுகின்றோம். அதாவது களியாட்டங்களும். ஆனால் அவர்கள் வந்து அதனை வந்து ஒன்பது ரெண்டாக பிரித்து பத்தாவது வந்து அவர்கள் வந்து எந்த விதத்திலும் வந்து இது என்ன எந்த விதத்திலும் பணத்தை கையாளக்கூடாது. எட்டாவது அதாவது ஆறாவதாக இருக்கின்ற அந்த சீலமாக அட்ட சீலம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த சீலங்களில் முக்கியமானது வந்து தகாத நேரங்களில் உணவு அருந்துவதை தவிர்த்தல். ஆகவே இது வந்து பன்னிரண்டு மணிக்கு பிறகு வந்து எந்த ஒரு உணவையும் உண்ண முடியாது. அந்த நேரங்களில் வந்து பானங்கள், அதாவது ஃப்ரூட் ஜூஸ், அவ்வாறு டார்க் சாக்லேட், மற்றது வந்து தேன், பட்டர் கீ, கித்துள் இவற்றை அரைத்து ஒரு பானி மாதிரி உண்டு. இவ்வாறான விடயங்களைத்தான் அவர்கள் சாப்பிட முடியும் பன்னிரண்டு மணியிலிருந்து அடுத்த நாள் காலை சூரிய உதயம் வரையும். ஸோ இந்த பதினாறு மணித்தியாலம் வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் என்று சொல்லப்படுகின்றது. இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் வந்து நீங்கள் வந்து பார்க்கும்போது பலரிடம் வைத்தியர்கள் வந்து நோயாளிகளிடம் பரிந்துரைக்கும் ஒன்றாக இருக்கின்றதாகவே ஃபாஸ்டிங்குக்கு பிறகுதான் உங்களுடைய சோதனைகளை செய்ய சொல்லி, ஏன்னு சொன்னால் ஃபாஸ்டிங் செய்யும் போது எங்களுடைய அந்த உடல் உறுப்புகள் வந்து சுத்தமாவது வந்து வளமையாக இருக்கின்றது. ஆகவே மருத்துவ ரீதியில் இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் வந்து அவசியம் என்பதை வந்து நிரூபிக்கப்பட்டுள்ளது. அந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கை புத்த பகவான் வந்து பரிந்துரைத்துள்ளார். அதன்படி நாங்கள் போயா தினங்களிலும் மற்றும் தியான நேரங்களிலும் இந்த எட்டு அஷ்டசீலங்களையும் பின்பற்றுகின்றோம். அதே நேரம் பௌத்த துறவிகள் வந்து பத்து பஞ்ச பத்து சீலங்களை பின்பற்றுகிறவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த சீலங்கள் வந்து உண்மையிலேயே எங்களுடைய ஒழுக்க நெறி நாங்கள் வாழ்ந்தால்தான் தியானம் செய்ய எங்களுக்கு உதவியாக இருக்கின்றது. ஒழுக்கம் இல்லாத தியான வாழ்க்கையில் நாங்கள் செல்ல முடியாது. ஆகவே இந்த தியானத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அனுசரணையாக இருப்பது வந்து இந்த சீலங்கள். புத்த பகவானுடைய முக்கிய விடயங்கள் வந்து சீலம், மற்றது வந்து ஞானம், ரைட், அடுத்தது வந்து சமாதி நிலை அடை. இந்த ஞா இந்த மூன்றும் வந்து மிகவும் ஆமாம் சமாதி நிலை அடைகிறதுக்கு வந்து இந்த ஒழுக்கம் ஒரு முக்கியமான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆகவே நாமும் இந்த ஒழுக்கம் வழிமுறைகளை பின்பற்றி, உண்மையிலே எனக்கு புத்த பகவானுடன் சரணடைந்த பிறகு இந்த ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவது இலகுவாக வந்துள்ளது. ஆகவே நாமும் பின்பற்றி இந்த ஒழுக்க வழியில் நடப்போமாக. இந்த காணொளியை கேட்ட அனைவருக்கும் நன்மை உண்டாகட்டும். அனைவரும் அனைத்து துக்கங்களிலிருந்தும் விடுதலை அடைவதாக, சகல சுகங்களையும் பெறுவதாக. நமோ புத்தாய.